ஏ ஓட்ரிப்பா ஓட்ரி தந்தர் மத்திய மங்கன மக அவ்வளோத்தோட் ஓட்ரிக்கோட்றே சாத்து நோட் ஏழாக்கோட ஓட்ரி ஓட் நோட சீதாட் ஒரேசிய மோச மாட்டோன

సౌకసోసరాౌ సౌకసోసరాడ అవనోన నామ షూట్ మార్చావు డిజైనర్ హై ఉండ అవనోన నీనో అమ్మని కని కర్చుండి సౌకస సౌకస సమాధానం దౌసరాడ అవనోన నాగిందాలి ఏనా ఏనోన వన్ వన్ సిరీస్ నాకు ఆపడే యాక్టిర్త కాపడే యాక్టిర్త అవనోన ఏన్ మోడు అవనోన ఆ ఊల్చే దర్ యాప్ యాగతి నమగ ఆపడే యాగతి బుటబుడు బుటబుడు అవనోన ఎటకే ఎటకే అర్దం తోన్ బర్తన్న అవనోన ఆ ஒ நம்மனூட் எல்லோன ஏனோ ஒன் சூட் நோட் மத்த அக்கினோன நான் நம்ம கோயத்தில் அவனோன அந்தவாரி தலவார சென்ச்சு இல்ல அவனோனி கொட்ட அவனோ

அதேதே ஜகதே ஸ்கேப் அடிட்டி அவனோன நான் செட்ட கொண்ட சைக்கி சும்ப குன்றா சும்ப குன்றா அவனோனே யாரானோ அவனோ இந்த சான்ச வாய்ப்புல ガன் மே पिस्टल அடிக்கும் போறத அவனோன ஒவ்வொரு மேட்ச ஒவ்வொரு சீரிஸ் இந்த ஆக்ட் ஏர்த்தாவ பா அவனோ எட்டு காலத் தெரி கேஷ்கோல போகப்படதாவனோன ப்ளீஸ் மெட்ட படு டா நான் கே பிளக்கு நின்று அவனி ஜிம் பூக்கே அவனோன அட்டேன் மரியாதை நினை அவன சீரீத கை முறது உதிர உதிர்த்தாடி அடக்க அவன்கிட்ட மேட்ச் அவனோனி அவனோனா சேரீசே நே நே நீங்க ஆட்ல போட்ட புடுகுல மகன நின்புடுல